Hello friends, I'm Maha. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிற கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாராலையுமே ஈஸியாக புரிஞ்சு உங்களால் இங்கிலீஷில் இன்னிலேருந்து பேச ஆரம்பிக்க முடியுங்க. என்ன அப்படின்னா can be. Can be அப்படின்னா நம்ம கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா சாத்தியம். பாருங்களேன், உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி சிம்பிளாக சொல்லிக் கொடுக்கேன். அவர் ஒரு மருத்துவராக இருக்கக்கூடும். நீங்கள் ஒருத்தங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, பார்க்கும்போது உங்களுடைய பார்வைக்கு அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாக்டர் மாதிரியே இருப்பார், ஒரு மருத்துவர் மாதிரியே இருப்பார். ஆனால் அவர் உறுதியாக ஒரு மருத்துவராக இருக்கிறாரா அப்படின்னா நமக்கு தெரியாது. ஆனால் தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பார்க்கும்போது அப்படி டாக்டர் தோரணிலே இருப்பார். உங்களுடைய பார்வைக்கு அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மருத்துவராக இருக்கக்கூடும், இருக்க முடியும், இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் எங்கெல்லாம் பேசுகிறீங்களோ அங்கே தான் can be வச்சு நீங்கள் பேசணும். புரிஞ்சா? ஈஸியாக இருக்கா? இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி தமிழ் வாக்கியங்களை எப்படி இங்கிலீஷில் பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகேங்க, பாருங்களேன். நம்ம இந்த சென்டென்ஸ் பேசுகிறதுக்கு இந்த ஜென்ரல் ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்ணி பேசணும். பேசலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம சப்ஜெக்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. சப்ஜெக்ட் அப்படின்னா ஒரு சென்டென்ஸில் யாரை பற்றி பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம், அதுதான் சப்ஜெக்ட். அவர் ஒரு மருத்துவராக இருக்கக்கூடும். இங்கே யாரை பற்றி பேசுகிறோம்? அவரை பற்றி பேசுகிறோம். அப்போ அவர் தான் சப்ஜெக்ட். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா? ஓகே, அடுத்து பாருங்களேன். Can be. Can be அப்படின்னா இருக்கக்கூடும், இருக்க முடியும், இருக்கலாம். ஒருத்தர் இப்படி இருக்கக்கூடும், இவ்வாறு இருக்கலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி பேசும்போது நம்ம can be வச்சு தான் பேசணும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடும் அப்படின்னு பேசியிருக்கோம். ஸோ இதுதான் can be. ஓகேங்களா? புரிஞ்சா? ஈஸியாக இருக்கா? சப்ஜெக்ட்னா என்ன, கேன் பின்னா என்னன்னு சொல்லிட்டு புரிஞ்சிச்சா? இப்போ மூணாவது பாருங்களேன், நவுன். நவுன் அப்படின்னா தமிழில் பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவோம். நவுன் அப்படின்னா பெயர் சொல். இப்போ இந்த இடத்துல நல்லா கவனிங்களேன். மருத்துவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெயர், ஒருத்தவங்களுடைய பொசிஷனை குறிக்கி அவங்க என்னவா இருக்கிறாங்க, ஒரு டாக்டராக இருக்கிறாங்க. அப்போ அந்த மருத்துவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா noun. The name of the person, place, things and animals, these are called noun. ஓகேங்களா? இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நவுன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலகத்தில் எதுக்கெல்லாம் பெயர் இருக்குதோ அதெல்லாம் நவுன். பாருங்களேன், நான் ஒரு மனிதன், எனக்கு ஒரு பெயர் இருக்குது. என்ன பெயர்? மகா. அப்போ அந்த மகா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவுன். புரிஞ்சா? ஈஸியாக இருக்கா? ஓகேங்க. அப்போது ஒரு மருத்துவர், நவுன். ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த ஜென்ரல் ஸ்ட்ரக்சர் நம்ம இங்கே ஈஸியாக பார்த்தாச்சு. இப்போ இங்கிலீஷில் பேசலாமா? பேசலாமா? ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் நம்ம எதை பேசணும்? சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் யார்? அவர். அவர்னா he. Okay, next என்ன பேசணும்? Can be. அவர் இருக்கக்கூடும். Can be. Okay, அவர் எப்படி இருக்கக்கூடும்? அவர் ஒரு மருத்துவராக இருக்கக்கூடும். அப்போ நெக்ஸ்ட் நம்ம பேசும்போது நவுனு தான் பேசணும். நவுன் அப்படின்னா பெயர் சொல். இங்கே ஒரு மருத்துவர் தான் பெயர் சொல். அப்போ ஒரு மருத்துவர் அப்படின்னா எப்படி சொல்லலாம்? A doctor. That's all, அவ்வளோதான். He can be a doctor. அவர் ஒரு மருத்துவராக இருக்கக்கூடும். அவர் ஒரு மருத்துவராக இருக்கலாம். அவர் ஒரு மருத்துவராக இருக்க முடியும். நம்முடைய பார்வைக்கு அவர் டாக்டர் மாதிரியே இருப்பார். ஆனால் அவர் உறுதியாக டாக்டர் தான் அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரியாது. ஆனால் தொண்ணூறு சதவீதம் அவர் டாக்டர் தான் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் can be வச்சு பேசணும். இதுவே உங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேபி பேசலாம், could be அப்படின்னு பேசலாம். ஓகேங்களா? ஓகேங்களா? நான் ரொம்ப டீட்டெயிலாக அதெல்லாம் தனியாக சொல்லிக் கொடுக்கேன். ஓகே, இப்போ can be அப்படின்னா தொண்ணூறு சதவீதம், எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் அவர் இப்படி தான் இருக்கக்கூடும், அவர் இப்படி தான் இருக்க முடியும், அவர் இப்படி தான் இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல வரும்போது நம்ம can be வச்சு பேசணும். ஈஸியாக இருக்கா? இப்போ அடுத்து பாருங்களேன், அவர் ஒரு மருத்துவராக இருக்கிறார். உங்களுக்கு உறுதியாக தெரியும் அவர் ஒரு டாக்டர் தான் சொல்லிட்டு உங்களுக்கு உறுதியாக தெரியும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் அந்த உறுதித்தன்மையை நீங்கள் மென்ஷன் பண்ணி பேசுகிறதுனால இங்கே he is a doctor. உறுதியாக உங்களுக்கு தெரியும்னா இஸ் வச்சு பேசுங்க. உங்களுக்கு உறுதியாக தெரியல, உங்களுடைய பார்வைக்கு அவருடைய தோற்றத்தை பார்க்கும்போது ஒரு மருத்துவராக இருக்கக்கூடும், இருக்கலாம், இருக்க முடியும் அப்படின்னா அங்கே தான் நீங்கள் can be வச்சு பேசணும். ஈஸியாக இருக்கா? நல்லா புரியுதா? உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த can be வச்சு நம்ம நிறைய இடங்களில் பேசுவாங்க, யாரும் பயப்படாதீங்க. பேசிக் கான்செப்ட் இதுதாங்க. ஒரு சப்ஜெக்ட் இப்படி இருக்கலாம், அதாவது ஒரு நவுன் இப்படி இருக்கக்கூடும், இந்த மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் எங்கெல்லாம் பேசுகிறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் can be வச்சு பேசலாம். ஈஸியாக இருக்கா? ஓகேங்க. இப்போ நம்ம ரொம்ப டீட்டெயிலாக நிறைய சென்டென்ஸ் வச்சு பேச போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கவனிங்க. உங்களுடைய ஸ்பீக்கிங் ப்ராக்டிஸ்க்காக நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டேஸ் கிளாஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மெட் இருக்குது, ரெண்டாயிரம் சென்டென்சஸ்க்கான பிடிஎஃப் ஃபார்மெட் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் டேஸ் கிளாஸ்க்கான பிபிடி ஃபார்மெட் இருக்குது. ஸோ if you want, உங்களுக்கு வேண்டுமானால் விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் வாங்கி அதை பேசி ப்ராக்டிஸ் பண்ணலாங்க.
ஓகேங்க, நான் பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான மூணு தமிழ் சென்டென்ஸ் எழுதியிருக்கேன். ஓகே, எல்லாராலுமே ஈஸியாக பேச முடியும். உங்களுடைய ஆன்சரை வாயை திறந்து பேசுங்க. பின்னாடி காமெண்ட்டில் வரிசை ஆன்சர் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்களேன். அவள் ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடும். ஓகே, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த மூணு சென்டென்ஸில் இந்த ஸ்ட்ரக்சர் ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். ஓகேங்களா? Okay, first subject. Okay, இந்த சென்டென்ஸில் சப்ஜெக்ட் யார்? அவள். இந்த சென்டென்ஸில் சப்ஜெக்ட் என்ன சொல்லுங்க பார்க்கும்? அது. ஏன்னா இந்த சென்டென்ஸில் அதை பற்றி தான் பேசுகிறோம். பரிசு அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி பேசும்போது அந்த அது அப்படிங்கிறது தான் சப்ஜெக்ட். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த சென்டென்ஸில் அவர்கள், ஏன்னா அவர்களை பற்றி தான் பேசுகிறோம். ஓகே, சப்ஜெக்ட் நம்ம மூணு சென்டென்ஸில் ஈஸியாக கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம can be அப்படிங்கிறத பார்க்கலாம். Can be அப்படின்னா இருக்கக்கூடும், இருக்கலாம், இருக்கலாம். ஓகேங்களா? இருக்கலாம், இருக்கக்கூடும், இருக்க முடியும், மூணுமே பார்த்தீங்கன்னா ஒன்று தான். ஓகேங்களா? ஓகே, நம்ம அதிகமாக இந்த இடத்துல இருக்கலாம், இந்த சென்டென்ஸையும் இந்த சென்டென்ஸ் பொறுத்த வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம பேச்சு வழக்கில் பேசுவோம். ஓகேங்களா? ஓகே, தப்பு கிடையாது. ஓகேங்களா? நீங்கள் எதனாலும் வச்சு பேசலாம். ஓகே, அடுத்து நவுன். நவுன்னா என்ன? பெயர் சொல். நவுன்னா என்ன? பெயர் சொல். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தான் நவுன். ஏன்னா ஒருத்தவங்களுடைய நிலைமை என்னவா இருக்குது அப்படின்னா டீச்சராக இருக்காங்க. நான் டீச்சராக இருக்கேன், அப்போ ஆசிரியர் ஒரு பெயர் சொல். எனக்கு ஒரு பேர் இருக்குது, மகா அப்படிங்கிற பேர் இருக்குது. என்னுடைய வேலைக்கு ஒரு பேர் இருக்குது, என்ன அப்படின்னா ஆசிரியர். அப்போ அந்த ஆசிரியர் அப்படிங்கிறது நவுன். ஓகேங்களா? எது எதுக்கெல்லாம் பெயர் இருக்குதோ அது எல்லாமே நவுனுக்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்களேன். ஒரு பரிசாக இருக்கலாம், கிஃப்ட், பரிசு, ஒரு பெயர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், நண்பர்கள், பெயர். நண்பர்கள் அப்படிங்கிறது ஒரு பெயர் தானே. ஓகே, இதெல்லாம் நவுன் வரும். ஓகேங்களா? ஓகே, பேசலாமா? ஈஸியாக இருக்கா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. அவள் ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடும், இருக்க முடியும், இருக்கலாம். அவங்கள பார்க்கும்போது அவங்க டீச்சர் மாதிரியே இருப்பாங்க. ஆனால் அவங்க உறுதியாக டீச்சர் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அவங்க ஒரு இடத்துல மேனேஜராக இருக்கலாம், ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம். ஆனால் தோற்றம் பார்த்திங்கன்னா டீச்சர் மாதிரியே இருக்குது. ஏன் அவங்க டீச்சராக கூட இருக்கலாம், ஸ்கூலில் டீச்சராக கூட இருக்கலாம். ஆனால் நம்ம பார்வைக்கு உறுதியாக அவங்க டீச்சர் அப்படின்னு நம்ம சொல்ல வரல. அவங்க டீச்சராக இருக்கலாம், அவங்கள பார்க்கும்போது டீச்சராக இருக்க முடியும், டீச்சராக இருக்கக்கூடும் சொல்லுவோம். பார்த்தீங்களா? கெஸ் பண்ணி சொல்லுவோம். ஆனால் உறுதித்தன்மை கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக கிடையாது. ஓகேங்களா? ஓகே, பேசலாமா? சப்ஜெக்ட் யார்? அவள். அவள்னா she. Okay, next என்ன பேசணும்? Can be. Can Bina இருக்கக்கூடும். அவள் இருக்கக்கூடும், அவள் இருக்கக்கூடும். என்னவாக இருக்கக்கூடும்? ஒரு ஆசிரியராக, அ டீச்சர். That's all, அவ்வளோதான். She can be a teacher. அவள் ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடும், இருக்க முடியும், இருக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு உறுதியாக தெரியுது அவங்க டீச்சர் தான். ஏன்னா அவங்க கிட்ட தான் நான் சின்ன வயசில் படித்தேன் அப்படின்னு நல்லாவே தெரியுது. இப்போயும் அவங்க டீச்சராக தான் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்வேன்? She is a teacher. அவள் ஒரு ஆசிரியராக இருக்கிறாள்.
இதுவே உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அவங்கள பார்க்கும்போது டீச்சர் மாதிரியே தெரியுறாங்க, அவங்க டீச்சராக இருக்கக்கூடும் அப்படின்னா she can be a teacher. ஈஸியாக இருக்கா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்களேன். அது ஒரு பரிசாக இருக்கலாம். ஏதோ ஒரு பாக்ஸ் இருக்குது, அது கிஃப்ட்டு தான் அப்படிங்கிறது உங்களுக்கு உறுதியாக தெரியல, ஆனால் பார்க்க கிஃப்ட்டு மாதிரியே இருக்குது. புரிஞ்சா எப்படி பேசலாம் இதை? அது ஒரு பரிசாக இருக்கக்கூடும். It can be, அது இருக்கக்கூடும். என்னவாக? ஒரு பரிசாக, a gift. That's all. It can be a gift. அது ஒரு பரிசாக இருக்கக்கூடும், இருக்க முடியும், இருக்கலாம். அது ஒரு கிஃப்டாக இருக்கலாம். சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஓகே, அடுத்து பாருங்களேன். அவர்கள் நண்பர்களாக இருக்கலாம். ஒரு நாலஞ்சு பேர் நல்லா பேசி நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க. நம்ம தூரத்துலேருந்து பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஆனால் அவங்க உறுதியாக ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணியிருக்கலாம், ஜாலியாக பேசியிருக்கலாம், ரொம்ப நாளாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாது. ஸோ நீங்களாம் யோசிக்கிறீங்க, அவங்கள பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே இருக்கிறாங்க, ஆனால் அவங்க உறுதியாக ஃப்ரெண்ட்ஸ் தானா அப்படின்னா உங்களுக்கு தெரியாது. ஆனால் பார்க்க நைன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான்ப்பா அப்படிங்கிற முடிவுக்கே நம்ம வந்துடும். எப்படி பேசலாம்? ஹேண்ட்ஸ் பண்ணுங்க பார்க்கும். அவர்கள் they can be friends. அவர்கள் நண்பர்களாக இருக்கக்கூடும், இருக்க முடியும். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா? ஓகே, இப்போ ஒரு சில பேருக்கு ஒரு கேள்வி வரும். மக அந்த இடத்துல அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பேசும்போது they are அப்படின்னு தானே பேசணும். இந்த ஆர் அப்படிங்கிற பி வெர்ப் தானே உள்ளே கொண்டு வரணும். நல்லா கவனிங்க, எப்போல்லாம் நீங்கள் நவுனை வச்சு பேசுகிறீங்களோ நீங்கள் கேனுக்கு அப்புறம் ஆர் வச்சு பேசக்கூடாது, பி வச்சு தான் பேசணும். எப்போல்லாம் கேன் வச்சு பேசுகிறீங்களோ அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் அவர்கள் அப்படின்னா ப்ளூரல் தானே, அப்படின்னா ஆர் அப்படின்னு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுனீங்கன்னா அது தப்பு. ஓகேங்களா? Can be அப்படின்னா இருக்கக்கூடும், இருக்கலாம், இருக்க முடியும். நம்ம ஒரு சந்தேகமாக பேசுகிறோம், உறுதியாக அவங்க நண்பர்கள் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம்? They are friends. இந்த இடத்துல ஆர் அப்படிங்கிற பி வெர்ப் தான் வரும். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் கேன் வச்சு பேசும்போது அதுக்கப்புறம் பி தான் பேசணும், ஆர் அப்படிங்கிற பி வெர்ப் வரக்கூடாது. ஓகேங்களா? பி அப்படின்னா இரு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல they can be friends அப்படின்னா அவங்க நண்பர்களாக இரு, அந்த இருங்கிற வார்த்தை வந்துருக்குல்ல, இருக்கக்கூடும், இருக்கலாம், இருக்க முடியும். ஓகேங்களா? அந்த கேன் அப்படின்னா முடியும், கூடும் அப்படின்னு அர்த்தம். பி அப்படின்னா இரு அப்படின்னு அர்த்தம். அப்போ இருக்கக்கூடும், இருக்க முடியும் அப்படின்னா can be.
புரிஞ்சா? ஈஸியாக இருக்கா? ஓகேங்க. I hope இப்போ உங்களுக்கு இந்த பேசிக்கான கான்செப்ட் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். சப்ஜெக்ட்னா என்ன, கேன் பினா என்ன, நவுன்னா என்ன, that's all, அவ்வளோதாங்க. நல்லா புரிஞ்சிருக்கா? நல்லா புரிஞ்சிருக்குன்னா உங்களோட ஃபீட்பேக், நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் காமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ இன்ன வரைக்கும் லைக் பண்ணலன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான கான்செப்ட்ங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கேன் பினா இருக்கக்கூடும், இருக்க முடியும், இருக்கலாம், that's all, அவ்வளோதான். ஓகே, உங்களுக்கு சிம்பிளான ஹோம்ஒர்க். இங்கே இருக்க தமிழ் சென்ஸ்க்கு நான் ஆன்சர் பண்ண மாட்டேன், நீங்கள் தான் உங்களோட ஆன்சரை மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் அடுத்து இங்கே சிம்பிளான மூணு தமிழ் சென்ஸில் இருக்கேன். ஆனால் இந்த மூணு சென்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நவுன் இருக்காது. அதுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்ஜெக்டிவ் இருக்கும். ஓகேங்களா? அட்ஜெக்டிவ் அப்படின்னா ஒரு சப்ஜெக்டை அல்லது ஒரு நவுனை விவரித்து காமிக்கக்கூடிய சொல் தான் அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? புரிஞ்சா? ஒரு நவுன் எப்படி இருக்குது அல்லது ஒரு சப்ஜெக்ட் எப்படி இருக்குது, எவ்வாறு இருக்குது, ஸோ இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக விளக்கமாக கொடுக்கக்கூடிய சொல் தான் அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா? ஓகே, இங்கே பாருங்களேன். இந்த சென்டென்ஸில் ஃபஸ்ட்டுன்னு பாருங்கள், அவன் புத்திசாலியாக இருக்கலாம் அல்லது அவன் புத்திசாலியாக இருக்கக்கூடும் அல்லது அவன் புத்திசாலியாக இருக்க முடியும். ஏதோ ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணிட்டாப்புல நம்ம சொல்கிறோம் இவர் புத்திசாலியாக இருக்கலாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஆனால் உறுதியாக அவர் புத்திசாலி தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியல. ஆனால் உங்களுடைய பார்வையில் நீங்கள் கெஸ் பண்ணி சொல்கிறீங்க இவர் புத்திசாலியாக இருக்கலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஓகே, அதாவது நல்லா கவனிச்சிங்கன்னா அவன் இதுதான் சப்ஜெக்ட். இதை நம்ம சப்ஜெக்ட் ப்ரோனவுன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, அவன் எப்படியாக இருக்கலாம் அப்படின்னா புத்திசாலியாக இருக்கலாம். ஸோ அவரை எந்த சொல் விவரிச்சு காமிக்கி அவர் எப்படியாக இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆன்சர் இருக்கு? புத்திசாலியாக. அப்படின்னா அந்த புத்திசாலி தான் இங்கே நம்ம அட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா? ஓகே, உங்களோட ஆன்சர் என்ன பண்ணுங்கன்னா வரிசை காமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். He can be, he can be அவர் இருக்கக்கூடும். அவர் எப்படி இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்கா? புத்திசாலியாக. புத்திசாலியாக அப்படின்னா கிளவர். That's all, அவ்வளோதாங்க. ஈஸியாக இருக்கா? நல்லா புரியுதா? அடுத்து பாருங்க, அந்த பெட்டி கனமாக இருக்கலாம், இருக்கக்கூடும், இருக்க முடியும். நம்ம அந்த பெட்டியை போய் தூக்கிட்டு கனமாக இருக்குன்னு சொல்லலை. அந்த பெட்டியை பார்க்குறோம், பார்க்கும்போது அதோட தோரணை பார்த்தீங்கன்னா அப்படியே வெயிட்டாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம், நம்ம கெஸ் பண்ணுறோம், அதை நம்ம சொல்கிறோம். அந்த பெட்டியை தூக்குனா தான் அது வெயிட்டாக இருக்கா இல்லையா நமக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல நம்ம யூகிச்சு தான் சொல்கிறோம், அந்த பெட்டி வெயிட்டாக இருக்கலாம், ஸோ அதனால் நான் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? புரிஞ்சா? ஈஸியாக இருக்கா? நீங்களாக கெஸ் பண்ணி உறுதிக்கு கொஞ்சம் கீழே ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்களுடைய பார்வையில், உங்களுடைய சிந்தையில், உங்களுடைய கெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஓகே இது வெயிட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல வரோம். ஓகேங்களா? அந்த பெட்டி கனமாக இருக்கலாம். எப்படி பேசலாம்? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். இந்த இடத்துல நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பெட்டி, இதை தான் நம்ம நவுன் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, இந்த பெட்டி எப்படி இருக்கலாம் அப்படின்னா அந்த கனமாக, அந்த பெட்டியை விவரித்து காமிக்கக்கூடிய ஒரு சொல் என்ன அப்படின்னா கனமாக. அப்போ அதுதான் அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? ஈஸியாக இருக்கா? ஒரு நவுனை டீட்டெயிலாக விவரித்து காமிக்கக்கூடிய ஒரே ஒரு சொல் ஒரு சென்டென்ஸில் இருக்குன்னா அதுதான் அட்ஜெக்டிவ். ஓகேங்களா? பேசலாமா? சப்ஜெக்ட் என்ன? அந்த பெட்டி. That box. தட்னா அந்த, பாக்ஸ்னா பெட்டி. ஓகேங்களா? Okay, that box can be, okay, can Bina இருக்கலாம், that box அப்படின்னா அந்த பெட்டி. ஓகே, அந்த பெட்டி எப்படியாக இருக்கலாம்? எப்படி இருக்கலாம்? கனமாக இருக்கலாம். கனமாக அட்ஜெக்டிவ். கனமாகனா எப்படி சொல்லுவோம்? Heavy. That's all. That box can be heavy. அந்த பெட்டி கனமாக இருக்கலாம். ஈஸியாக இருக்கா? ஓகே, அடுத்து பாருங்களேன். இது புதிய பைக்காக இருக்கலாம், இருக்கக்கூடும், இருக்க முடியும். நீங்கள் ஒரு பைக்கை பார்க்குறீங்க, பார்க்கும்போது அப்படியே புதுசு மாதிரியே இருக்குங்க. ஆனால் அந்த பைக் வாங்கி ரெண்டு வருஷமாக கூட இருக்கலாம். ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பைக்கை எந்நேரமும் பார்த்தீங்கன்னா தொடச்சிட்டே இருப்பாங்க, க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க. தூசி வந்துச்சுன்னா டக்குன்னு துணி எடுத்து தொடச்சிருவாங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், நான் ஒரு பைக் வாங்கி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுங்க. அந்த பைக் நான் ரொம்ப கவனமாக பத்திரமாக பாதுகாத்து அதை நல்லா தொடச்சி சர்வீஸ் விட்டு அதை ரொம்ப க்ளீனாக புது பைக் மாதிரி நான் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரீங்க, வந்தோடனே நீங்களாக கெஸ் பண்ணி சொல்கிறீங்க, இவர் இப்போ தான் பைக் வாங்கியிருப்பார் போல், இந்த பைக் புதுசாக இருக்கலாம். ஆனால் நான் வாங்கி எத்தனை வருஷம் இருக்கும்? மூணு வருஷம் இருக்கும். ஸோ நீங்களாக கெஸ் பண்ணி சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உறுதியாக அது புது பைக் தான் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். நான் நேற்று தான் புது பைக் வாங்கியிருப்பேன். நீங்கள் வீட்டுக்கு வரீங்க, நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க இது புது பைக்காக இருக்கலாம். புரிஞ்சா உங்களுக்கு? ஆனால் உறுதியாக புது பைக் தான் அப்படின்னு உங்களால் கரெக்டாக கண்டுபிடிக்காத முடியாத சூழ்நிலையில் நீங்கள் இருக்கலாம், இருக்க முடியும், இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த இடத்துல நீங்கள் can be வச்சு பேசணும். இந்த சென்டென்ஸ் நம்ம இப்படியும் சொல்லலாம், இந்த பைக் புதிதாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, நம்ம எப்படி பேசலாம்? இந்த bike, this bike can be இருக்கலாம், இருக்க முடியும். எப்படி? புதிதாக, நியூ. தமிழில் கொஞ்சம் உங்களுக்கு இந்த சென்டென்ஸ் வந்து கொஞ்சம் குழப்பறமாக இருக்கும். ஆனால் நீங்கள் தமிழில் எப்படி பேசுங்க அப்படின்னா, இந்த பைக் புதிதாக இருக்கலாம், இந்த பைக் புதிதாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். புரிஞ்சா? ஈஸியாக இருக்கா? இப்போ இது வரைக்கும் நம்ம subject can be noun, subject can be adjective நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துருக்கோங்க. இப்போ உங்களுக்கு சிம்பிளான ஹோம்ஒர்க், இங்கே இருக்க தமிழ் சென்ஸ் நான் ஆன்சர் பண்ண மாட்டேன், நீங்கள் தான் உங்களோட ஆன்சரை மறக்காமல் எல்லாருமே மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இதுவும் ரொம்ப முக்கியம்தான், ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஓகேங்களா? ஓகே, இங்கே பாருங்களேன். அவர் ஒரு பாடகராக இருக்கலாம். உங்கள் பார்வைக்கு நீங்கள் பார்க்கும்போது அவர் ஒரு பாடகர் மாதிரி இருக்கலாம், இருக்கக்கூடும், இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்க. அவர் பாடும்போது பார்த்தீங்கன்னா எந்த பிசுறு தட்டாமல் அப்படி அழகாக பாடுவாங்க. ஸோ நம்மளா கெஸ் பண்ணி சொல்ல பார்த்தீங்களா, அவர் ஒரு பாடகராக இருக்கலாம், நிறைய பாட்டெலாம் எழுதுவாங்க போல், பாட்டெலாம் படிப்பாங்க போல், அவர் ஒரு சிங்கராக இருக்கலாம், சிங்கராக இருக்கக்கூடும், சிங்கராக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஓகே, இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இந்த சென்டென்ஸ் எப்படி பேசணும்னு பார்க்கலாமா? இந்த சென்டென்ஸ் பேசிட்டேன்னா இந்த சென்டென்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த சென்டென்ஸை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்ட் can be noun மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? சப்ஜெக்ட்னா என்ன சொல்லுங்க பார்க்கும். அவர் can be அப்படின்னா இருக்கலாம் அல்லது இருக்கக்கூடும். நவுன்னா என்ன? பாடகராக. பாடகர் அப்படிங்கிறதுக்கு ஒரு பேர் இருக்குல்ல, ஒருத்தவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது. அவர் என்னவாக இருக்கிறார்னா பாடகராக. அப்போ அந்த பாடகராக இருக்கிறார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவுன். ஓகேங்களா? ஓகே, எப்படி பேசலாம்? ஹேண்ட்ஸ் அப் பண்ணுங்க பார்க்கும். அவர் ஹி இருக்கக்கூடும், இருக்க முடியும், இருக்கலாம், can be. அவர் என்னவாக இருக்கக்கூடும், என்னவாக இருக்க முடியும், என்னவாக இருக்கலாம்? ஒரு பாடகராக. ஒருனா அ பாடகராக, சிங்கர். That's all தான். He can be a singer. He can be a singer. அவர் ஒரு பாடகராக இருக்கலாம். கெஸ் பண்ணி தான் சொல்கிறீங்க, உறுதியாக பாடகர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? ஆனால் பார்க்கும்போது அவர் கண்டிப்பாக பாடகராக தான் இருக்க முடியும், அந்த இருக்க முடியும் அப்படி கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறீங்கல்ல, அங்கே தான் can be அப்படின்னு பேசணும். ஓகேங்களா? கேன்னா முடியும், பின்னா இரு. அப்போ இருக்கக்கூடும், இருக்க முடியும் அப்படின்னா can be. Okay, அடுத்து பாருங்களேன். அவர் ஒரு பிரபல பாடகராக இருக்கலாம், இருக்க முடியும், இருக்கக்கூடும். அவர் பாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிசுறு தட்டாமல் அப்படி அழகாக பாடுறாங்க, நம்மளை அப்படியே அதை கேட்க வைக்கிறாங்க. சொல்கிறோம் பார்த்தீங்களா, கண்டிப்பாக இவர் ஒரு பிரபல பாடகராக தான் இருக்கக்கூடும், இருக்க முடியும். அந்த கண்டிப்பாக அப்படிங்கிறத விட்டுருங்க, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய பார்வைக்கு தொண்ணூறு சதவீதம் அவர் ஒரு பாடகராக இருக்க முடியும், இருக்கக்கூடும். சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவர் ஒரு பிரபல பாடகராக இருக்கக்கூடும், இருக்க முடியும். ஸோ இந்த இடத்த நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா நவுனும் வந்திருக்கு, ஆப்ஜெக்டிவ் வந்திருக்கு. பாருங்க, அவர்னா சப்ஜெக்ட், இருக்கலாம், இருக்கக்கூடும், இருக்க முடியும்னா can be. ஓகேங்களா? Subject can be. Next பாருங்களேன், இங்கே என்ன நவுன் இருக்குது சொல்லுங்க பார்க்கும். நவுன் என்னவா இருக்குது சொல்லுங்க பார்க்கும். பாடகராக.
ஓகே ஓகே நெக்ஸ்ட் என்ன பேசணும் அப்படின்னா ஆட்ஜெக்டிவ். நெக்ஸ்ட் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு பிரபல. அந்த பிரபல அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஃபேமஸ். ஸோ இதுதான் இங்கே ஆட்ஜெக்டிவ். பாடகர் அப்படிங்கிறது நவுன். அந்த பாடகர் அப்படிங்கிற நவுனை எது விவரித்து எக்ஸ்ட்ரா காமிக்கி பிரபல பாடகராக. அப்போ அந்த பிரபல அப்படிங்கிறத நம்ம ஆட்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? புரிஞ்சா? பேசிக் கான்செப்ட் புரிஞ்சா? நீங்கள் நிறைய சென்டென்ஸ் இங்கிலீஷில் பேசலாங்க. இந்த மாதிரி சிம்பிளான சென்டென்ஸ்லேருந்து நீங்கள் பேசி ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஓகே, இதை எப்படி பேசலாம் ஆன்சர் பண்ணுங்கள் பார்க்கும். ஓகே, இந்த ஸ்ட்ரக்சர் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம சப்ஜெக்டை பேசணும். சப்ஜெக்ட்னா அவர், அவர்னா he. Okay, next என்ன பேசணும்? Can be. Can Bina இருக்கலாம், இருக்க முடியும், இருக்கக்கூடும். He can be. Okay, next என்ன பேசணும்? ஆட்ஜெக்டிவ். ஆட்ஜெக்டிவ்னா என்ன? ஒரு நவுனை விவரித்து காமிக்கிறது. இங்கே என்ன விவரித்து காமிக்குது? ஒரு பிரபல, ஒரு பிரபல, a famous. Okay, he can be a famous. இதோட நம்மளால் நிப்பாட்ட முடியாது. பாருங்களேன், இந்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா தொங்கிட்டு இருக்கு. ஓகே, இதை முடிக்கணும் அப்படின்னா இந்த சென்டென்ஸ் எக்ஸாக்டாக கரெக்டாக பேசி டாட் வைக்கணும் அப்படின்னா நவுனை பேசணும். நவுன் என்ன இங்கே? யார்? பாடகர், சிங்கர், பெயர் சொல். ஓகேங்களா? ஃபேமஸ் ஆட்ஜெக்டிவ், can be இருக்கக்கூடும், இருக்க முடியும், இருக்கலாம். ஹீனா சப்ஜெக்ட். That's all, அவ்வளோதான். ஈஸியாக இருக்கா? ஓகே, உங்களுக்கு இப்போ வரைக்கும் அந்த வீடியோ நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்குன்னா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, இன்னும் உங்களுக்கு எப்படிலாம் டீச் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் எனக்கு காமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு சிம்பிளான ஹோம்ஒர்க், இங்கே இருக்க தமிழ் சென்ஸ்க்கு நான் ஆன்சர் பண்ண மாட்டேன், நீங்கள் தான் உங்களோட ஆன்சரை மறக்காமல் எல்லாருமே காமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பாருங்களேன், அவர் ஒரு பேச்சாளராக இருக்கலாம். அவர் பேசும்போது எங்கேயுமே அப்படி நிறுத்தாமல் ரொம்ப சூப்பராக பேசுகிறாருப்பா. அவர் ஒரு பேச்சாளராக இருக்கலாம் சொல்ல பார்த்தீங்களா? இருக்க முடியும். அவரை பார்த்தா அப்படி தான் இருக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். ஆனால் உறுதியாக அவர் ஒரு பேச்சாளராக அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் தொண்ணூறு சதவீதம் நம்ம யூகிச்சு இது இப்படி தான் இருக்கும், அவர் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்ல வரோம். ஓகேங்களா? ஓகே, எப்படி பேசலாம்? உங்களோட ஆன்சரை மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாரும் டைப் பண்ணுங்க பார்க்கும். ஓகே, பேசலாமா? அவர் ஒரு பேச்சாளராக இருக்கலாம். He can be. Heena our, can Bina இருக்கலாம், இருக்க முடியும், இருக்கக்கூடும். நம்ம கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? உங்களுக்கு புரியுறதுக்காக பேச்சு வழக்கில் இருக்கலாம் அப்படின்னு நம்ம பேசுவோம். இதுவும் கரெக்டு தான், தப்பு கிடையாது. பட் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா இருக்க முடியும், இருக்கக்கூடும். ஓகேங்களா? Okay, he can be. Okay, next என்ன பேசணும்? நவுன். இங்கே என்ன நவுன்? ஒரு பேச்சாளர். பேச்சாளர் நவுன், அதுக்கு ஒரு பேர் இருக்குது பார்த்தீங்களா? பேசுறதுக்கான நல்லா பேசுகிறவங்கள நம்ம பேச்சாளர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த பேச்சாளர் அப்படிங்கிறது நவுன். ஓகேங்களா?
ஒரு அப்படின்னா அ பேச்சாளர், ஸ்பீக்கர். ஓகேங்களா? He can be a speaker. He can be a speaker. அவர் ஒரு பேச்சாளராக இருக்கலாம். ஈஸியாக புரியுதா? ஓகே, அடுத்து பாருங்களேன். அவர் ஒரு சிறந்த பேச்சாளராக இருக்கலாம். அவர் பேசும்போது எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. ஒரு மணி நேரம் பேசினாலும் நம்ம அப்படியே உட்காந்து கேட்கலாம் போல. அவர் ஒரு சிறந்த பேச்சாளராக இருக்கலாம். முடிவே பண்ணிட்டோம், ஆனால் உறுதியாக தெரியாது, நம்ம முடிவே பண்ணிட்டோம். ஓகேங்களா? எப்படி பேசலாம்? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். He can be a சிறந்த பேச்சாளராக. இந்த சிறந்த இதை தான் நம்ம adjective அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சிறந்த அப்படின்னா கிரேட் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பேசணும்? Adjective great. Next noun. Noun என்ன? பேச்சாளர், ஸ்பீக்கர். That's all. அவ்வளோதான். He can be a great speaker. He can be a great speaker. அவர் ஒரு சிறந்த பேச்சாளராக இருக்கலாம். ஈஸியாக புரியுதா? இப்போ உங்களுக்கு சிம்பிளான டெஸ்ட். இங்கே இருக்கிற தமிழ் சென்ஸ்க்கு நான் ஆன்சர் பண்ண மாட்டேன், நீங்கள் தான் உங்களுடைய ஆன்சரை மறக்காமல் எல்லாருமே காமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஃபைனலாக உங்களுக்கான டெஸ்ட் வந்துச்சுங்க. இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ மறக்காமல் உங்களுடைய ஆன்சரை காமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? நல்லா புரியுதா? கேன் பினா என்ன, நவுன்னா என்ன, அட்ஜெக்டிவ்னா என்னன்னு சொல்லிட்டு ஈஸியாக புரியுதா? உங்களை எப்படியாவது இங்கிலீஷில் பேச வைக்கணும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதை ரொம்ப ட்ரை பண்ணுறேன், ரொம்ப ஆசைப்பட்றேன். ஸோ பேசுகிறதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் முயற்சி செஞ்சால் தான் உங்களால் முடியும். நான் முயற்சி செய்கிறேன் உங்களை பேச வைக்கிறதுக்கு, அது ஓரளவுக்கு பலன் கொடுக்கும். ஆனால் முழுமையான பலன் வேணும் அப்படின்னா உங்கள் கையில் தாங்க இருக்குது. ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய எல்லா எனர்ஜியும் நான் உங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்கேங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஓகே. அவர் ஒரு தலைவராக இருக்கலாம், இருக்கக்கூடும், இருக்க முடியும். அவருடைய தோரணைலாம் பார்க்கும்போது அவர் ஒரு லீடர் மாதிரியே இருக்காருப்பா சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஓகே, எப்படி பேசலாம்? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். இதை நம்ம இப்படியே சொல்லலாம். இப்போ எலெக்ஷன் போயிட்டே இருக்குது, அவர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற நிலமை வந்துருச்சு. அவர் தலைவராக இருக்கலாம், அவர் தலைவராக இருக்க முடியும், அவர் தலைவராக இருக்கக்கூடும், இதுக்கு அவர் தான் செட் ஆகுவார். ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ இதை நம்ம பேசும்போது can be வச்சு தான் பேசணும். பேசலாமா? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். He can be a leader. ஓகேங்களா? He can be a leader. அவர் ஒரு தலைவராக இருக்கலாம், இருக்கக்கூடும், இருக்க முடியும். ஓகே, அடுத்து பாருங்களேன். அவர் ஒரு மூத்த தலைவராக இருக்கலாம். எப்படி பேசலாம்? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கும். அவர் ஒரு மூத்த தலைவராக இருக்கலாம். அவர் சப்ஜெக்ட், இருக்கலாம், இருக்கக்கூடும், இருக்க முடியும், can be. இங்கே ஆப்ஜெக்டிவ் என்ன? அதுக்கு முன்னாடி நவுன் பார்க்கணும். நவுன் என்ன? தலைவர். அட்ஜெக்டிவ் என்ன? மூத்த. அந்த நவுனை விவரித்து காமிக்கிறது என்ன? தலைவரை விவரித்து காமிக்கிற சொல் என்ன அப்படின்னா மூத்த தலைவராக இருக்கலாம். ஓகேங்களா? பேசலாமா?
He can be a senior leader. அவர் ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடும், இருக்க முடியும், இருக்கலாம். I hope இப்போ உங்களுக்கு இந்த எல்லா கான்செப்டும் ஈஸியாக புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ, நீங்கள் என்ன லேர்ன் பண்ணீங்களோ, உங்கள் ஹார்ட்டில் என்ன இருக்கோ, ஸோ மறக்காமல் அதை எனக்கு ஃபீட்பேக்கோ காமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, இப்போ ஃபைனலாக உங்களுக்கான சிம்பிளான ஹோம்ஒர்க். இங்கே இருக்கிற தமிழ் சென்ஸ் நான் என்ன வச்சு தான் எழுதியிருக்கேன். ஸோ மறக்காமல் உங்களுடைய ஆன்சரை மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள்.